விதை தான் சார், விதை வரும், அதை சாலை சாலையாக நடணும்.
ஆ ஆ ம்
ம்
நட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எத்தனை எத்தனை மாதத்தில் காய் காய் வைக்கும் அது?
இது ஒரு மாதத்துல காய் வந்துடும் சார்.
ஒரு மாதத்துலேயே வந்துடும்.
ஒரு மாதத்துல வந்துடும்.
ஆஹா.
ம்
இதுக்கு பேர் என்ன? நாட்டு வெண்டைக்காய் சொல்லுவாங்களா? அது ஹைப்ரிட் தான்.
இல்லை இல்லை சார், ஹைப்ரிட்டு தான்.
ஆ ரீட்டா.
இது பேர் வந்து ரீட்டா. ஆமாம்.
ஓஹோ. இப்போ இதுக்கு போடுறீங்களா? இதுக்கு பேர் என்ன?
இது ப பேரம்பாக்ஸு சார்.
பேராம்பாக்ஸு.
ஆமாம்.
காட்டுங்க. ஆ ஓகே. இது வந்து எப்போ மாதத்துக்கு ஒரு வாட்டி போடணுமா இல்லை பத்து நாள்?
இல்லை சார், இது ஒரு ப பதினஞ்சு நாளைக்கு ஒரு வீடு, பதினஞ்சு நாளைக்கு ஒரு வீடு மருந்து அடிக்கணும்,
ஆ ஆ இப்போ வெண்டை போட்டுட்டு ஃபஸ்ட்டு அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் களை கொத்தணுமா?
களை கொத்தணும்,
களை கொத்திட்டு இந்த மாதிரி வந்து ஊரிய அந்த உரம் போடணும்.
உரம் போடணும், உரம் போடணும், தண்ணி ஆ இப்போ இறைப்போம்.
உரம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி விடுவீங்களா? இப்போயே இறைச்சிடுவீங்களா நாளைக்கா?
இப்போயே அடிச்சிடுவோம், இப்போயே அடிச்சா தான்.
ஆ இறைச்சிடுவீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் தண்ணியில் கரைஞ்சிரும். ஓகே.
இது சின்னதாக இருக்கிறப்ப இப்படி போடணும் செடிக்கு செடி.
ஆ ஓகே.
பெருசாகிடுச்சு குனிஞ்சு போட முடியாதுன்னு அப்படியே வச்சுருவோம்.
அப்படியே போடுறீங்க. ஆ அப்படி போடும்போது அந்த செடிக்கு போயிடுமா அது?
அதை போடு சார், இழுத்துக்கும், வேர் இருக்குல்ல, தண்ணி கரைஞ்ச உடனே தண்ணி இழுத்துரும் அது.
ஆ ஆ சரி. இவ்வளோ வேலை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து வெண்டையை அறுவடை பண்ண முடியுது.
ஆமாம் சார்,
அதில் என்ன லாபம்? இது லாபம் இருக்கா இல்லையா உங்களுக்கு?
லாபம் கிடைக்கும், லாபம் இல்லாத பயிரிடலாம்.
ஏதோ ஓரளவுக்கு கிடைக்கும். ஆ சரி.
லாபம்
ஆனால் வெண்டை பயிரிடுறது மற்ற பயிர் மாதிரி இது கஷ்டமான பயிர் தானே இது?
சுத்தமானது தான்.
மற்ற நிறைய வேலை வாங்க இதுக்கு.
ஆமாம் ஆமாம். காலையில் எழுந்த உடனே வந்து ஒரு ஒரு நாளைக்கு இந்த காய் உரிக்கணும், வந்தால் தான் காய். ஒரு செடியை போல் குனிஞ்சு குனிஞ்சு எழுந்துருக்கணும், பொறிச்சு தான் எடுத்து வச்சது.
ஆ மற்ற பயிரெலாம் கொஞ்சம் ஈஸி, இது கொஞ்சம் கஷ்டம்.
சொன்னா வேறு
சொன்ன வேறு. ஆ இப்போ ஏன் இந்த உரம் வந்து இந்த டைமில் போடுறீங்க?
டைம் இல்லை, காலமாகாட்டி போட முடியாது, பனியிரும், அப்படியே செடியிலே ஒட்டிக்கும்.
ஆஹா. ஒட்டிக்கும்.
அதனால் இப்போ போட்டோம்னா உழுந்துடும்.
ஆ கரெக்டாக வேரில் போய் வந்துடும்.
ஆமாம் உழுந்துடும்.
பூமியில் வந்துச்சுன்னா தண்ணி பாசம் சரியாயிடும்.
ஆமாம், சரியாக இருக்கும்.
இது எத்தனை மாதத்துக்கு வரைக்கும் இது காய் வைக்குங்க வெண்டைக்காய்?
மூணு மாதம் சார், மூணு மாதம் நாலு மாதம் கூட வரும்.
மூணு மாதம் வரைக்கும் நம்ம காய் எடுக்கலாம். ஆ ஆ இங்கே காய் ருசியாக இருக்குமா?
ஆ சாப்பிட்டு பாருங்கள் சார்.
Okay okay. ஆஹா. இது போக இப்போ நீங்கள் வந்து எடுத்துன்னு போயிட்டு, இல்லை பரவாயில்ல விடுங்க. ஓகே. நீங்கள் இது எடுத்துன்னு போயிட்டு எடுத்துன்னு போயிட்டு மார்க்கெட்டில் போடுவீங்களா?
ம்
இங்கே வராங்களா?
மார்க்கெட்டில் மார்க்கெட்டில் சார் வண்டி வரும், இங்கே இங்கே வந்து ஏற்றி போயிடுவாங்க.
ஆஹா. இங்கே வந்து ஏற்று போயிடுவாங்க.
கோயம்பேட்டுக்கு தான் போகும்,
ஓஹோ. இந்த இந்த வழியிலே வண்டி வந்துருமா?
இங்கே வந்துடும்.
நீங்கள் கட்டி ரெடி பண்ணி வச்சுருவீங்க.
ஆமாம், அது ட்ரேவில் ட்ரேவில் அப்படியே அவ்வளோதான்.
அதில் என்ன கட்டிட்டு அது மேலே அது மேலே லேபிள் போட்டுவீங்களா உங்கள் பேர்?
ஆ லேபிள் ஓட்டுருவோம். எங்கள் நேம் கிலோ இங்கே இடம் போட்டுருவோம்.
எத்தனை கிலோ? கிலோலாம் எடை போட்டு தான் போடுவீங்க.
ஆமாம் ஆமாம், ஓட்டுருவோம்.
அஞ்சு கிலோன்னு எழுதி அதில் ஒட்டிடுவீங்க.
கிலோலாம் எழுத மாட்டோம், அவங்க எழுதிக்குவாங்க.
எழுதிப்பாங்க.
நாங்கள் டேட் மட்டும் போட்டு பேரை போட்டு அனுப்பிடுவோம்.
ஆ பேமெண்ட்டு?
பேமெண்ட்டு ஒன் not ஒரு நாளைக்கும் வரும்.
ஆ
ஆளுங்களுக்கு ஏற்ற மாதிரி நாமெல்லாம் மாத கணக்கில் வாங்குற ஆள்.
ஓ, மாதம் ஆனால் தான் வரும்.
ஆமாம் ஆமாம்.
ஆஹா.
நான் ஒன் not ஒரு நாளைக்கு கேட்டால் கூட கொடுத்துருவாங்க.
அதெல்லாம் கரெக்டாக குத்துறாங்களா?
அதெல்லாம் பணமெல்லாம் கட்டுவாங்க, அதெல்லாம் ஏமாற்ற மாட்டாங்க.
ஒன்றும் யாரும் உங்களுக்கு குறை வைக்கிறது இல்லைல்ல? ஆ ஓகே ஓகே, பரவாயில்ல.
ஏன்னா ஏமாற்றுனாங்கன்னா அடுத்தாப்புல காய் ஏற்ற மாட்டாங்க யாரும்.
ஆ ம்
அதனால் அது பணம் மட்டும் ஏமாற்ற மாட்டாங்க.
சரி சரி சரி. இப்போ உங்களுக்கு வந்து இது வேறு ஏதாவது வேறு என்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுது அந்த பயிர் வைக்கும்போது?
அதெல்லாம் எதுவும் பிரச்சனை ஏற்படாது.
அதெல்லாம் எதுவும் பிரச்சனை கிடையாது. சரி. அப்போ சப்போஸ் அர்ஜென்ட்டுக்கு ஏதாவது வெண்டை எடுத்துன்னு போய் மார்க்கெட்டில் போடுறதுக்குலாம் எடுத்துன்னு போயிருக்கீங்களா மார்க்கெட்டில்?
ஆ எடுத்து போகலாம் சார். இங்கேயே கூட திண்டிவனத்தில்
திண்டிவனத்துக்கு எடுத்துன்னு போவீங்க. அந்த மாதிரி எடுத்துன்னு போகும்போது உங்களுக்கு எதுவும் ரோட்டில் எதுவும் பிரச்சனைலாம் வரதில்ல?
அதெல்லாம் வராது சார்.
ஆ ஆ ஆ.
விவசாயத்துக்கு அதெல்லாம் எதுவும் கேட்க மாட்டேன்.
ஓகே ஓகேங்க. ஓகே. ஆ, எத்தனை வருஷமாக விவசாயம் பண்ணுறீங்க?
நான் வந்து எங்கள் அப்பா காலத்துலேருந்தே பண்ணி தான் சார் இருக்கிறோம். நாங்கள் விவசாயம் தான், வேறு எதுவும் இல்லை.
ஆ, விவசாயம் தான். ஆ, நீங்கள் பள்ளிக்கூடம்லாம் போகலையா?
ஆ போனேன் சார். டென்த்து வரலும் படிச்சிருக்கேன்.
எத்தனாவது வரைக்கும் படிச்சு? எத்தனை டென்த் வரைக்கும் படிச்சிருக்கீங்க?
டென்த்து வரலும் படிச்சிருக்கேன்.
படிச்சுட்டு அதுக்கப்புறம் விவசாயம் தான்.
விவசாயம் தான்.
சின்ன வயசில் இருக்கும்போது அப்பாவுக்கு உதவி பண்ணியிருக்கீங்களா?
ஆ பண்ணிடுறேன் சார். அப்போல்லாம் ஏர்லாம் ஓட்டுவேன்.
சரி சரி. அப்பா விவசாயம் தான் ஃபுல்லாகவே.
ஃபுல்லாகவே விவசாயம் தான்.
இது அப்பாலாம் வந்து எல்லாம் அப்பாவோட சொத்து.
ஆமாம், அப்பாவோட இருந்ததை நாங்கள் எதுவும் வாங்கலை, அப்பாவோட இருந்தது பாதுகாத்து வச்சுருக்கேன்.
ஆ, அப்பாவோட சொத்து நீங்கள் அப்படியே பாதுகாத்து பயிர் வச்சுட்டு வர்றீங்க.
ஆமாம்
சரி சரி சரி. அது திருப்தியாக இருக்கா உங்களுக்கு?
ஆமாம் எனக்கு
சரி சரி சரி. டெய்லியும் வேலை, விவசாயிக்கு வந்து டெய்லியும் வேலை இருக்கிறதுன்ற உண்மைதான் இல்லையா?
ஆமாம் சார். ஆ டெய்லி வேலை.
டெய்லி கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
நீங்கள் இருந்தோடனே கழனிக்கு வந்துடுவோம்.
ஆ, காய் நீங்கள் வந்து இப்போ நிலத்துல என்ன இருக்கோ பயிருக்கு நம்ம தேவையானதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்குது.
ஆமாம் ஆமாம். அதோட நான் சாயந்தரம் தான் போவோம்.
சாயங்காலம் தான் போவீங்க வீட்டுக்கு?
நைட்டுக்கு தான் இங்கே தான் இருப்போம்.
ஆ, அது வரைக்கும் நிலத்துல தான் இருப்பீங்களா? ஆ, சாப்பாடு எடுத்துன்னு வந்துடுவீங்க.
சாப்பாடெல்லாம் எடுத்துன்னு வந்துடுவோம். ஆமாம், காலையிலே சாப்பாடு எடுத்துன்னு தான் வருவோம்.
ஆஹா. ஆ, சரி சரி. சில இடங்கள்ல போனால் அந்த அனிமல்லாம் வருது, இந்த குரங்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
இங்கே இங்கே எதுவுமே வராது சார். பன்னி குரங்குலாம் இங்கே இல்லை, இங்கே எதுவும் கிடையாது.
அந்த மாதிரி நிலத்தை பூமியெல்லாம் எதுவும் சேதப்படுத்துறது, மயில் அந்த மாதிரிலாம் கிடையாது. ஆஹா.
மயில் கூட இங்கெல்லாம் வராது.
சரி சரி சரி. இப்போ நீங்கள் இது கஷ்டப்படுற தொழில், நீங்கள் இப்போ என்னைக்காவது வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறமே இந்த தொழில் நினச்சிருக்கீங்களா?
இல்லை சார், எப்படியா இருந்தாலும் நாம் இதில் தானே போயிடுச்சு ஆகணும்.
அது மாதிரி நினச்சதில்ல.
லாபமோ நஷ்டமோ இதை பார்த்துட்டு போயின்னே இருக்க வேண்டியது தான்.
விவசாயம் தான் உங்களுக்கு லாபமாக நஷ்டமும் விவசாயம் நம்மளுக்கு பிடிச்சி தான் பண்ணுறீங்க.
விவசாயம் விவசாயம் தான், அவ்வளோதான்,
ஆ ஆ ஆ. சரி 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 சரி.
வேறு எதுலேயும் கிடையாது. இதில் ப இது பண்ணி தான் பையன் பசங்களை படிக்க வச்சேன்.
படிக்க வைக்கிறீங்க.
பொண்ணை கட்டி கொடுத்தேன்.
ஆ.
பையன் வந்து வெளிநாட்டிலேருந்து இப்போ தான் வந்திருக்கான்.
ஓ அப்படிங்களா? ஆ ஆ.
அவன் பிஏ.
எத்தனை, ரெண்டு பசங்களா?
ஆ ரெண்டு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று.
சரி சரி சரி
பாப்பாவுக்கு இப்போ தான் கல்யாணம் ஆச்சு.
சரி சரிங்க. சரி. ஆ.
கல்யாணம் ஆகிட்டு ஒரு பொண்ணு பிறந்திருக்கு.
ஆஹா. ஆ. இப்போ நிறைய இடத்துல வந்து நம்ம சொத்து வச்சுருக்கோம் நிறைய, கொஞ்சம் விற்றுட்டு செட்டில் ஆகலாம், கார் பங்களா வசதியாக காரில் சுற்றிட்டு இருக்கலாம், கட்சிக்கு போகலாம், பெரிய ஆள் ஆகலாம், அந்த மாதிரி இருக்கீங்களா என்ன?
அதெல்லாம் நான் கட்சியில் தான் சார் இருக்கேன். பிஎம்கே கட்சியில் ஒன்றிய செயலாளராக இருந்தேன்.
ஓ அப்படிங்களா? சூப்பர் சூப்பர். ஆ ஆ ஆ.
ஒன்றிய செயலாளராக இருந்தேன். இப்போ தான் மாற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் போவேன், கட்சிக்கெல்லாம் போவேன், வருவேன், போவேன்.
போயிட்டு தான் இருக்கீங்க. ஆ.
வே வேலை டைமில் வேலை சார்.
சரி, இன்னும் பெருசாக வசதியாக அந்த மாதிரிலாம் வாழலாம், நிலத்தை விற்கலாம், அந்த மாதிரிலாம் எதுவும் தோணலையா?
அதெல்லாம் எதுவும் இல்லை சார். இது மாதிரி இருந்தால் போதும்.
ஆ ஆ ஆ.
என்ன இதுக்கப்புறம் பெருசாக என்ன
Okay okay. இதே திருப்தியாக இருக்கும் உங்களுக்கு.
திருப்தியாக இருக்குது சார்.
வெரி குட் வெரி குட்டுங்க. ஏன்னா விவசாயிகள்லாம் வந்து ஏன் தான் இப்படி பண்ணுறோமோன்ற நிறைய இருக்குது. சில இடங்கள்ல வந்து இருக்கிறதுக்கு இருக்குது.
இருக்கு இருக்குதான் சார்.
அந்த இடங்கள்ல தண்ணி இல்லாமல் இருக்கலாம், ஒரு நல்ல இடம் அமையாமல் இருக்கலாம்.
ஆமாம் ஆமாம். ஆ ஆமாம் சார், திருப்தியாக இருக்குது.
ஸோ உங்களுக்கு எல்லாமே அமைஞ்சிருக்கிறது, நீங்கள் திருப்தியாக இருக்கீங்க. ஓகே, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கேட்குறதுக்கும்.
ஆமாம்,
ஏன் வெண்டையை விரும்பி பயிர் வைக்கிறீங்க?
இதில் கொஞ்சம் அப்படியே கிடைக்கும் சார்.
ஆஹா, அதனால.
ஆமாம், வேலை அதிகம் இருந்தாலும் அப்படியே லாபம்.
ஆனால் கொஞ்சம் வேலை அதிகம். ஆ, எத்தனை இது வெட்டு இது வச்சதுக்கப்புறம் எத்தனை வாட்டி களை கொத்தணும் இதுக்கு?
இதுக்கெல்லாம் ஒரு நாலஞ்சு வீடு களை கொத்தணும்.
நாலஞ்சு வாட்டி கொத்தணும். ஆ, உரம் எத்தனை வாட்டி வைப்பீங்க?
உரம் வந்து காய் நம்மளுக்கு காய் வர வர போ போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியது தான்.
போட்டுன்னே இருக்க வேண்டியது தான்.
ஆமாம், அப்போ தான் சார் காய் நிறையா.
ஆஹா.
அது டெய்லி வரத்து தானே, அதனால் தீனி இருந்தால் தான்.
ம் ம். இந்த உரத்தால் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாதுல்ல?
அதெல்லாம் எதுவும் வராது சார். அதான் பூஞ்சா கொஞ்சம் தான்
ஓகே ஓகே.
ஆ ஆ உங்கள் வீட்டுக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் இதில் தான் எடுத்து சாப்பிட்றீங்களா?
இருந்தாலும் என்ன பண்ணுறது, இதுலேயே தான் சார் எடுத்துக்கணும்.
ஆஹா, ஓகே ஓகே. இப்போ இது தவிர வந்துட்டு நீங்கள் வே வேறு வேர்க்கடலை இந்த மாதிரி அது ஆ ஓகே.
ஆ வேர்க்கடலை இருக்குது, பீக்கங்காய் இருக்குது அண்ணாண்ட. இது இப்போ பொள்ளஞ்செடி, இதுலேயே மிளகாவும் நட்டு இருக்கேன், ஊடு பயிராக நெல் பயிர் அந்த வாரம்.
ஆ ஆ நெல் பயிர் போட்டிருக்கீங்க. சரி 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 சரி.
ம் வேர்க்கடலை மேலே இருக்கு.
வெரி குட் வெரி குட்டுங்க. இப்போ வந்து சின்ன வயசில் வந்து நீங்கள் பயிர் பயிரில் வந்து அப்பா வேலை செய்யும்போது அப்பா கூட வேலை செஞ்சுருப்பீங்க.
ம் ஆமாம்.
அப்போ இருந்த அனுபவத்துக்கு இப்போ நீங்களே வந்து விவசாயம் பண்ணி அது பெரிய விஷயத்தை பண்ணும்போது அந்த அனுபவம் எப்படி இருக்குது?
இப்போ அதாவது அப்போ வந்து எந்த அளவுலாம் லாபம் தெரியாது சார்.
தெரியாது.
இப்போ கிடைக்கிற மாதிரிலாம் அப்போ கிடைக்காது.
ஆஹா.
இப்போல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, அப்போல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது,
ம். ஆ அந்த அளவுக்குலாம் அதெல்லாம் வருமானம் கம்மி தான்.
வருமானம் கம்மி. ஆனால் திருப்தியாக இருப்பாங்க.
ஆ திருப்தியாக இருப்பாங்க.
ஆமாம், அதுக்கேற்ற மாதிரி பொருள் விலையும் கம்மி இல்லை.
ஆஹா. ஆமாம் ஆமாம், கரெக்டு. ஆ
இப்போ பொருள் எல்லா விலையும் ஏறி போச்சு,
ஏறி போச்சு, விலைவாசி அதிகமாக போச்சு.
விலைவாசி அதிகமாகிடுச்சு.
சில இடங்களில் போனால் விவசாயம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு வந்து மருந்து கிடைக்கல இல்லைன்னு சொல்கிறாங்க சார், அது பற்றாக்குறை ஏற்படுது, இன்னும் வருங்காலத்தில் எப்படி இருக்கும்னு தெரியல அப்படின்றாங்க.
ம் ம் ஆ ஆ இங்கே எதுவும் இல்லை சார்.
இங்கே அந்த மாதிரிலாம் கிடையாதுல்ல? உங்களுக்கு தேவையான உரம் எல்லாமே எல்லாமே கிடச்சிது.
தேவையான உரம் கிடச்சி போகுது, கிடச்சி போகுது.
ஆஹா.
அதாவது அந்த பக்கமெல்லாம் நெல் அதிகமாக நடுவாங்க சார்.
ஓ, அதனால அது கிடைக்கிறது.
நெல் அதிகமாக நடுறதுனால உரம் அதிகமாகும்.
உரம் அதிகமாக தேவைப்படும்.
ஆமாம், பற்றாக்குறை ஏற்படும்.
ஸோ அது பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆமாம், கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்காது, கொஞ்ச நாள் கழிச்சு கிடைக்கும். ஒரு மாதம் நாற்பது நாள் அந்த மாதிரி கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ம். இப்போ அதுதான் அப்பா வந்து அப்பா பயிர் வைக்கும்போது நீங்கள் கூட வேலை செஞ்சீங்க இல்லையா?
ஆமாம்
அப்போ சின்ன வயசு இருந்திருக்கும் உங்களுக்கு.
ஆமாம் சார்.
அப்போ அப்போ வேலை செஞ்ச இது விஷயங்கள்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அப்பா கூட வேலை செஞ்சு ஏர் ஓட்டுவீங்க, வேறு என்ன பண்ணுவீங்க?
அப்பா கூட என்ன ஏர் தான் சார் ஓட்டுவேன் நான் அப்போல்லாம். வேறு அந்த அண்டை வெட்டுவோம் கூட, அவ்வளோதான்.
ஆ வெட்டிட்டு ஸ்கூலுக்கு போயிடுவீங்க.
ஆமாம், ஸ்கூலுக்கு போயிடுவோம்.
மற்ற டைமில் ஜாலியாக பசங்களோட விளையாடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ எப்போது இந்த மாதிரி பயிர் உரம் போடும்போது இப்போ அப்பா கூட உரம் போட்டது, அப்பா கூட நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்கா?
ஆ இருக்கும் சார்.
சரி சரி சரி, நான் நினச்சி பார்க்க வேண்டியதுதான்.
நினச்சி பார்க்க வேண்டியது தானே அதெல்லாம்.
ஆ சரி சரி. அந்த அந்த நினைவுகள்லாம் எப்படி இருக்கும்?
அப்பப்போ வந்துட்டு போவோம்.
அப்போ வந்துட்டு போவோம்.
ஆமாம்,
சில நேரங்களில் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், சில நேரங்களில் வந்து சந்தோஷமாக இருக்கும்.
கஷ்டமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும்.
ஸோ அப்பா கூட இப்படிலாம் இருந்தோம், அந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
ஆமாம்
ஆ ஆ சரி. இன்னும் வந்து தொடர்ந்து பயிர் வச்சுட்டு தான் இருப்பீங்க இல்லையா?
ஆமாம் சார்.
விட்டுற மாட்டீங்க.
ஆஹா, நான் இருக்கிற வரையிலும் அதில் இதில் தான்.
வெரி குட் வெரி குட், பண்ணுவாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ சரி சரி சரி. இது எந்த எந்த இது எந்த ஊருங்க, என்ன மாவட்டம் இது?
சார் விழுப்புரம் மாவட்டம், திண்டிவனம் வட்டம், வெங்கந்தூர் கிராமம் சார்.
ஓகே, வெங்கந்தூர் கிராமம்.
ஆமாம்
ஆஹா, ஓகே ஓகே. இங்கே எல்லாமே விவசாயம் தான் பண்ணுறாங்களா?
ஆமாம் சார், இங்கே எல்லாமே விவசாயம் தான்.
ஆஹா. ஸோ விவசாயத்துக்கு தேவையான உகுந்த விவசாயத்துக்கு ரொம்ப தகுதியான ஒரு இடம் இது இருக்கும்.
ஆமாம் சார்.
ஆ சரி சரி சரிங்க.
ஆமாம் ஆமாம்.
வணக்கங்க. இது வரைக்கும் உங்கள் தகவலை அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க. ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இன்னும் விவசாயிகளுக்கு ரொம்ப ஊக்குவிக்கக்கூடிய விஷயமா இருக்கும்.
சரி, நன்றி சார்.
நன்றி நன்றிங்க.
நன்றி சார்.